ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற திவ்ய நாமத்தினாலே அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய நல்வாழ்த்துக்கள். இப்புதிய மாதத்தை காண செய்த தேவாதி தேவனுக்கு நன்றிகளை செலுத்துவோம். இம்மாத வாக்குத்தத்த திருவார்த்தை சங்கீதம் இருபது ஐந்து. உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. என் அன்பு உறவுகளே, நம்முடைய அனைத்து வேண்டுதல்களை கர்த்தர் நிச்சயம் இம்மாதம் நிறைவேற்றுவார். நம்முடைய மன விருப்பத்தின்படி தந்து ஆலோசனைகளை எல்லாம் நிச்சயம் நிறைவேற்றுவார். மகிழ்ந்து களி கூறுங்கள், வெற்றி கொடி பறக்கட்டும். ஆவியானோர் தாமே நமக்கான ஜெயத்தை கொடுத்து வெற்றி கொடி பறக்க செய்வார். ஆம், அன்று ஈசாக்கு பிள்ளை பேறு அற்ற தன் மனைவிக்காக வேண்டுதல் செய்தார். கர்த்தர் பிள்ளை பேறு கொடுத்து ஈசாக்கின் வேண்டுதலை கேட்டருளினார். அன்று யாபேஸ் கர்த்தரை நோக்கி வேண்டினார். என்ன வேண்டினார்? தேவரீர் என்னை ஆசீர்வதித்து எல்லையை பெரிதாக்கி உம் கரம் என்னோடு இருந்து தீங்குகள் என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு விலக்கி காத்திருளும் என்று. ஆம், அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அருள் செய்தார். உத்தமனாம் யோபு பக்தனை பாருங்கள். அவருடைய சொல்லொன்னா இக்கட்டான சூழ்நிலையிலும் தன்னுடைய நண்பர்களுக்காக வேண்டுதல் செய்தார். கர்த்தர் யோபுவின் சிறையிருப்பை மாற்றி நண்பர்களையும் காப்பாற்றி இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தையும் பெற்று முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை இரட்டிப்பாய் ஆசீர்வாதமாய் அமைய இந்த வேண்டுதல் மிக முக்கியமானதாக மாறினது. எதை குறித்தும் கலங்காதிருங்கள். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை உங்களுக்கு இம்மாதம் அருள் செய்வார். தன்னுடைய இறுதி நாளின் முடிவை அறிந்த எசேக்கியா, ஆ கர்த்தாவே, உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்ததை நினைத்து பாரும் ஐயா என்று கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தார். கர்த்தர் எசேக்கியாவின் விண்ணப்பத்தை, வேண்டுதலை, கண்ணீரை கண்டார். பதினைந்து வருடத்தை கூட்டி கொடுத்தார். ஆம், என் அன்பு சகோதர சகோதரியே, ஈசாக்கின் வேண்டுதலை நிறைவேற்றின ஆண்டவர், யாபேசின் வேண்டுதலை நிறைவேற்றின தெய்வம், யோபுவின் வேண்டுதலை நிறைவேற்றின தெய்வம், எசேக்கியாவின் கண்ணீரின் வேண்டுதலை நிறைவேற்றின கர்த்தர் இந்நாளில் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுடைய எல்லா வேண்டுதல்களை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஆண்டவரை நோக்கி இம்மாதம் நீங்கள் வேண்டுகிற எல்லா வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயம் நிறைவேற்றுவார். தானியேலின் மூன்று வேளை ஜெபம் கர்த்தரை அசைத்தது. தானியேல் முழங்கால் படியிடும் போதெல்லாம் வேண்டிக் கொள்ள தொடங்கியவுடன் பரத்திலிருந்து கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. அப்படி என்றால் தானியேலின் ஜெபம் எப்படிப்பட்டதா இருந்திருக்கும் பாருங்கள். தேவ சமூகத்தில் நாமும் மன்றாடுவோம், வேண்டுவோம், அவரை சார்ந்து இருப்போம், முழு நிச்சயமாய் நம்புவோம், விசுவாசத்தில் வல்லவர்களாய் மாறுவோம், கர்த்தருடைய முழு சுதந்திரத்தின் உடன் பங்காளிகளாக மாறுவோம். உங்கள் அனைவருடைய வேண்டுதல்களை கர்த்தர் நிச்சயம் நிறைவேற்றுவாராக. தொடர்ந்து போராடு, வெற்றி நிச்சயம். அற்புதம் உன் அருகில், அதிசயம் பிறக்கும், ஆச்சரியம் நடக்கும். வெற்றி கொடி பிடிப்போம், விடுதலையும் ஜெயத்தையும் சுதந்தரிப்போம். ஆமென்.